ஜப்பானிய மண்பாண்ட கலைக்கு கின்சுகின்னு பேருங்க. இந்த மண்பாண்ட கலை கொஞ்சம் வித்தியாசமானதுங்க. அது எப்படின்னா, வழக்கம் போல குயவன் களிமண்ணை சக்கரத்துல வச்சு பாத்திரத்தை வனைவான். அவன் அந்த பாத்திரத்தை நேர்த்தியா வனைஞ்ச பின்பு அந்த பாத்திரம் அக்கினியில சூடேற்றப்பட்டு அதற்கு வர்ணங்கள் பூசப்பட்டு அதுக்கு செய்ய வேண்டிய அனைத்து காரியங்களும் பார்த்து பார்த்து செஞ்சு அதை ஒரு அழகான பாத்திரமா வனைஞ்ச பின்னாடி அதை கீழே போட்டு உடைச்சிடுவாங்களாம். ஏன் இவ்வளோ அழகா நேர்த்தியா வனையப்பட்ட பாத்திரத்தை இப்படி கீழே போட்டு உடைச்சிட்டாங்களேன்னு நாம் ஆச்சரியப்படலாம். கின்சுகி கலையின் சிறப்பே அதுதாங்க. உடைந்த துண்டுகளா சிதறி இருக்கும் அந்த துண்டுகள் ஒவ்வொன்றுத்தையும் எடுத்து அதை ஒட்ட வைப்பாங்களாம். அது தான் இருந்த அந்த பழைய உருவத்தை அடையும் வர அதன் துண்டுகள் ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து பொறுமையா ஒட்ட வைப்பாங்களாம். என்னதான் ஒட்ட வச்சாலும் அதன் விரிசல் விட்டிருக்கும் இடங்கள் பார்க்கறதுக்கு அசிங்கமா தெரியும் இல்லையா? அந்த விரிசல் விட்டிருக்கும் இடங்கள்ல தங்க முலாம் பூசி அந்த விரிசல்களை மூடுவாங்களாம். விரிசல்கள் என்பது பாத்திரத்தின் பலவீனத்தை காமிக்கிற ஒரு விஷயங்க. ஆனா அந்த விரிசல்களை விலையேற பெற்று அழகா மாத்துறது தாங்க இந்த ஜப்பானிய மண்பாண்ட கலையின் தனிச்சிறப்பு. எந்த விரிசல்களும் இல்லாம நேர்த்தியா அழகா செய்யப்பட்ட ஒரு மண்பாண்டத்தின் விலையை காட்டிலும் உடைக்கப்பட்டு ஒட்ட வைக்கப்பட்ட இந்த கின்சுகி பாத்திரங்களின் விலை மார்க்கெட்ல பல மடங்கு அதிகங்க. இது கத்துக் கொடுக்கிற வாழ்க்கை தத்துவம் விலைமதிப்பற்றதுங்க. வாழ்க்கையில நாம சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நம்மளை ஏதோ ஒரு விதத்துல காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். காயங்கள் ஒரு கட்டத்துல மறைஞ்சு போயிடும். ஆனா தழும்புகள் மறையாம அப்படியே இருக்குங்க. அது அந்த காயங்களை நமக்கு தொடர்ந்து நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குங்க. ஆனா ஆண்டவர் நம்முடைய காயங்களை மட்டும் இல்லைங்க, அது ஏற்படுத்தின தழும்புகளையும் குணமாக்குறவர். உடைக்கப்பட்ட பாத்திரங்கள்ல ஏற்பட்ட விரிசல்களை தங்க முலாம் பூசி எப்படி அதை விலையேற பெற்ற கின்சுகி பாத்திரமா மாத்துறாங்களோ அதே போல நம்முடைய தழும்புகளை அவர் குணமாக்கி நம்மை விலையேற பெற்ற பாத்திரமா மாத்துறாருங்க. கடந்த காலம் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தின தழும்புகளை கிறிஸ்து ரட்சிப்பு என்னும் தங்க முலாம் கொண்டு பூசி சுக்குநூறா உடைஞ்சு போயிருந்த நம்முடைய அடையாளத்தையே விலையேற பெற்ற அடையாளமா மாத்திட்டாருங்க. உடைக்கப்படுதல் என்பது நம்ம வாழ்க்கையின் முடிவில்லை, அதுக்கு பின்னாடி இன்னொரு அழகான வாழ்க்கை இருக்குதுங்க. உடைக்கப்படுதலே நம்முடைய மதிப்பை கூட்டுவதற்கு தாங்க. எத்தனை காயங்கள் நமக்கு இருக்குதோ அத்தனை விரிசல்களை அது ஏற்படுத்தி இருக்குன்னு அர்த்தம். அத்தனை விரிசல்களையும் தங்க முலாம் கொண்டு பூசுனா நம்முடைய மதிப்பு கூடிக்கிட்டே போகுதுன்னு அர்த்தங்க. பிரச்சனையை கண்டு சோர்ந்து போயிடாதீங்க. அது இந்த உலகத்துல உங்களுடைய மதிப்பை நாளுக்கு நாள் கூட்டிக்கிட்டே இருக்குங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோங்க. உடைக்கப்படுகிற அனுபவம் எல்லா பாத்திரங்களுக்கும் ஒண்ணு கிடையாதுங்க. எல்லாருடைய பிரச்சனையின் அளவும் ஒண்ணு கிடையாதுங்க. எல்லா பாத்திரங்களும் ஒரே மாதிரி உடையறது கிடையாதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், அதிகமா உடைக்கப்பட்ட பாத்திரத்தின் விலையும் அதிகங்க. நம்மை விலை மதிப்புள்ள பாத்திரமா மாத்துறது நம்முடைய பாடுகளும் அது ஏற்படுத்துகிற தழும்புகளும் தாங்க. நம்மால விளங்கி கொள்ள முடியாத சில பிரச்சனைகளை தேவன் நம்முடைய வாழ்க்கையில அனுமதிச்சிருக்கலாம். அது பல கசப்பான அனுபவங்களை நமக்கு தந்திருக்கலாம். நன்மை நடக்கும்னு எதிர்பார்த்து பல நாட்கள் நீங்க காத்திருக்கலாம். கவலைப்படாதீங்க. தேவன் உடைக்கிறார்னா அவரே மறுபடியும் ஒட்ட வைக்க போறார்னு அர்த்தங்க. அந்த மகிமையான அனுபவத்திற்காய் நம்பிக்கையோட காத்திருப்போம்.